இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு பார்ப்பவர்கள் மனபலம் இல்லாதவர்கள் பார்க்க வேண்டாம். இந்த பதிவை பார்ப்பவர்கள் மனபலம் இல்லாதவர்கள், பயப்படுறவங்க இந்த பதிவை பார்க்காதீங்க. ரொம்ப பாசம் வைத்திருப்பவர்கள் இந்த பதிவை பார்க்காதீங்க. ஓகே, ஏன்னா எல்லாம் நன்மைக்கே நம்ம நினைச்சுக்கணும். இப்ப இந்த பதிவு பார்க்கறதுனால என்னன்னா, நமக்கு வரக்கூடிய சிரமத்தை மாற்றிக்கொள்வதற்கு ஒரு வழிதான் சொல்றோமே தவிர பயமுறுத்துவதற்கு அல்ல. நம்ம வாழ்க்கையில சில விஷயங்கள் நிறைய நடக்குது. கண்ணிமைக்கும் நேரத்துல சில காட்சிகள் மாறுது நம்ம குடும்பத்துல. குடும்பத்தில் உள்ளவர்கள் இந்த பதிவை பாருங்க. குடும்ப வாழ்க்கையில் உள்ளவர்கள், அதுல பயம் உள்ளவர்கள் பார்க்க வேண்டாம். ஓகே, இப்ப நான் அது ரொம்ப பேசல, தலைப்புக்குள்ள போயிடுவோம். இந்த தலைப்பு நான் ஏன் எடுத்தேன், இதை பத்தி ஏன் பேசணும் அப்படின்னு கேட்டா, நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் ஒரு அவேர்னஸ், ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே இருட்டை அகற்றி ஒரு ஒளி வெள்ளத்தை ஏற்படுத்துவதற்கு தான் சோதிடம் உருவானது. ஒரு ஜோதி உருவாகக்கூடிய இடமே அதற்கு பேர் தான் ஜோதிடம். அந்த இடத்திலேயே இருட்டு அதிகமாக்க கூடாது. இந்த உலகத்துல ஒரு மனிதன் என்ன நினைக்கிறானோ அவன் அதை அடைய முடியும். அடைவதற்கான காலம் எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஜோதிடம். அடையவே முடியாது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அடையறதுக்கு காலம் எது? அப்ப ஜோதிடம் நமக்கு நிறைய நன்மைகளை சொல்லுது. அப்படிப்பட்ட அந்த ஜோதிட உலகத்துல நாம பிறந்திருக்கிறோம், வாழ்றோம், நிறைய நிம்மதிகளை அடையிறோம். ஆனா நம்ம நிம்மதி நிறைய குறைகிறது நம்ம குழந்தைங்கள் மீது வைக்கக்கூடிய பாசத்தினால், குழந்தைகள் மீது வைக்கக்கூடிய மிகப்பெரிய அன்பினால், குழந்தைகள் மீது வைக்கக்கூடிய மிகப்பெரிய எதிர்பார்ப்பினால். இது எல்லாத்தினாலையும் தான் பல குடும்பங்கள் சிதைக்கப்படுகிறது. இதான உண்மை. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒரு பேஸ் நான் ஒரு கணக்கு போட்டு பார்க்கும்போது, ரொம்ப சில குடும்பத்துல பாவங்களே இல்லை, ஆனா குடும்பத்துல குழந்தைங்களுக்கு பாதிப்பு வருது. இந்த குழந்தைங்களுக்கு பாதிப்பு வர்றதுனால பேரண்ட்ஸ் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மிகப்பெரிய போஸ்டிங்ல இருக்காங்க, ஆனா அவங்க பிள்ளைங்களை அவங்களால காப்பாற்ற முடியல. மிகப்பெரிய நிர்வாகத்தை நிர்வாகம் பண்ணக்கூடியவர்கள், மிகப்பெரிய அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பிள்ளைங்களுக்காக கூனி குருவி ஒரு இடத்துல நிற்க வேண்டியதாக இருக்கு. இதையெல்லாம் பார்க்கும்போது மன வருத்தம் அதிகமாக வருது.
அப்போ வந்து நிறைய புண்ணியம் பண்றாங்க, ஆனா அவங்களும் பாத்தீங்கன்னா இந்த கணக்குல வந்து நிக்கிறாங்க. ஏன், என்ன காரணம் அப்படின்னா, இந்த குழந்தைங்களுடைய ஜாதகத்துல சிலருடைய ஜாதகத்துல துர்தேவதைகள்னு சொல்லுவாங்க, துஷ்ட தேவதைகள். அந்த தேவதைகள் இந்த குழந்தைங்களுக்கு துன்பத்தை கொடுக்கிறார்கள். சில துஷ்ட தேவதைகள் கெட்ட ஆவிகள்னு சொல்றோம் இல்லைங்களா, கெட்ட எண்ணங்கள் இந்த குழந்தைங்களுக்கு கெடுதலை கொடுக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கெட்ட சகவாசங்கள் அந்த குழந்தைங்க போய் சிக்கிக்கிறாங்க. ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த பிள்ளைகளை மீட்டு எடுக்க முடியல, பேரண்ட்ஸ் தவிக்கிறாங்க. இந்த கெட்ட சகவாசம் எப்ப ஏற்பட்டது, கெட்ட ஆவி எப்படி உள்ள வந்தது, அதே மாதிரி துர்தேவதை எப்படி உள்ள என்ட்ரி ஆனாங்க, ஏன் நடக்குது, என்ன காரணம், ஜாதகத்துல இப்ப இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம், இதுக்கு என்ன தீர்வு, இதை பத்தி தான் பேசுறோம். பிள்ளைகளை பெக்கிறோம், வளர்க்கிறோம், அதுங்களுக்கு ஒரு பெரிய கனவை அதுங்களை விட அவங்க பேரண்ட்ஸ் தான் பார்த்துக்கிட்டு வராங்க இல்லையா? அவங்கள விட அவங்க பேரண்ட்ஸ் தான் பெரிய கோட்டையே கட்டுறாங்க. ஆனா அந்த கோட்டை சில இடங்கள்ல தவிடுபடியா போகும்போது அவங்க பேரண்ட்ஸ் மனம் நிலகுலையிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேணுமே. தயவு செய்து பரிகாரம் என்னன்னு யாரும் கேட்காதீங்க. இதுக்கு பரிகாரமே கிடையாது. முதல்ல இந்த நிலையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் என் புள்ள எந்த இடத்துல சிக்காயிருக்கான், என் பொண்ணு எந்த இடத்துல சிக்காயிருக்கு அப்படின்னு ஒரு பேரண்ட் தெரிஞ்சு அந்த இடத்துல இருந்து மீட்டு எடுப்பதற்கு இறைவனை தான் நாட வேண்டுமே தவிர வேற பரிகாரங்களை தேடக்கூடாது. அது இன்னும் நமக்கு அவநம்பிக்கையை கொடுத்துரும். ஏன்னா நம்ம ஒரு பரிகாரம் பண்ணும்போது நம்பிக்கையோட பண்ணுவோம், அது நடக்கலைன்னும் போது அதுல இன்னும் உழண்டு போயிடுவோம். புரியுதுங்களா? அப்ப இதுக்கு பரிகாரம் இல்லை. இது நடக்குது, ஏன் நடக்குதுன்னு மட்டும்தான் இப்ப நம்ம பேசுறோம். துஷ்ட தேவதைகள் உள்ள வர்றதுனால, கெட்ட ஆவிகள் உள்ள, எந்த ஜாதகத்திற்கு துஷ்ட தேவதைகள் அந்த குழந்தைங்க ஜாதகத்துக்குள்ள வரும், என்ன கிரகங்கள் அங்க சாதகம் இல்லாம இருந்தா வரும், இதுதான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்துல நல்லா தெரிஞ்சுக்கிங்க, ஐந்துக்கு உடையவன் அஞ்சாம் இடத்துக்கு உடைய ஒரு கிரகம் லக்னத்திலிருந்து அஞ்சாவது இடம், இதை கவனிச்சுக்கணும். இப்ப உதாரணத்துக்கு மேஷ லக்னம்னு வச்சுக்கோம். மேஷ லக்னத்திலிருந்து அஞ்சாவது இடம் எது? மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம். அஞ்சாவது இடம் சிம்ம ராசி.
ஐந்து கூடையவன் ஐந்தாம் இடத்திலேயே நின்றிருக்க, நல்லா கவனிக்கணும். அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய லக்னத்துக்கு அஞ்சு கூடையவன் அஞ்சாம் இடத்திலே நிற்கிறார் அப்படின்னா அது பேர் பூர்வீக புண்ணிய ஸ்தானம்னு பேர். அந்த இடத்துக்கு பேர் என்ன? அஞ்சாம் இடத்துக்கு பேரு நம்ம முன்னோர்கள் பண்ண பூர்வீக புண்ணிய பூர்வீகம். எங்க அப்பா ஒரு சொத்து கொடுத்தாரு, அதை நான் வச்சிருக்கிறேன். எங்க அப்பா ஒரு நூறு ஏக்கர் பணம் கொடுத்தாரு, நூறு ஏக்கர் இடம் கொடுத்தாரு, நான் வச்சிருக்கிறேன். எங்க அப்பா ஒரு ஒரு நூறு மூட்டை தங்கம் கொடுத்தாரு, நான் வச்சிருக்கிறேன்னா அதையெல்லாம் வச்சிருக்கிற நம்ம எங்க அப்பா எப்படி சம்பாதிச்சாரு, யாரையெல்லாம் ஏமாத்தினாரு, என்ன தப்பு பண்ணாரு, எந்த பொம்பளைக்கு துரோகம் பண்ணாரு, எந்த ஆம்பளைக்கு துரோகம் பண்ணாரு, இதையும் நான் சந்திக்கணும், இதையும் நான் சந்திக்கணும். இதுதான் முதல் இடம். ஐந்து கூடையவன் ஐந்தாம் இடத்திலேயே நின்றிருந்தால் பாவர்கள் அந்த இடத்துல ரொம்ப முக்கியம். ஐந்து கூடையவன் ஐந்தாம் இடத்துல நிற்க கூடாது, நின்றிருக்க அப்படி நின்னுட்டான் ஐயா. பாவர்கள் சேர்ந்தாலும், பாவர்கள்னா பாவ கிரகம். இப்ப அஞ்சாம் இடத்துல சூரியன் போய் உட்காந்துட்டார், சரி ரைட்டு, அஞ்சு கூடிய அவருடைய சொந்த வீடு வேற, இப்படி அப்படி உட்காந்துருக்காரு, நல்லது, அப்படி உட்காருவோம். அவங்களோட ஒரு பாவர்கள் கேது போய் சேர்ந்துட்டார், சனி போய் சேர்ந்துட்டார். அல்லனா பார்வைப்பட்டாலும் ஒரு பாவனுடைய பார்வை அஞ்சாம் இடத்துக்கு நின்றிருக்க பாவர்கள் பார்வை போய் படுது அந்த இடத்த. சனி பார்க்கிறார் அந்த அஞ்சாம் இடத்தை, கேது பார்க்கிறார், ராகு பார்க்கிறார்னா அந்த ஜாதகம் துஷ்ட தேவதைகளால் முன்னோர்களுடைய வினைகளால் பீடிக்கப்படுகிறது. இவ்வளவுதான். இப்ப நம்ம வந்து இதுக்கு சரி பண்ணணுமா வேண்டாமா? கண்டிப்பா சரி பண்ணணும். விமோச்சனம் வேண்டும். எல்லா பிரச்சனைகளுக்கும் விமோச்சனம் உண்டு. இதற்கு என்ன பரிகாரம்? இதுதான் நம்ம உள்ள வரோம். பூர்வீக புண்ணிய ஸ்தானத்தினாலதான் இது நடந்தது. அப்ப இதுக்கு பரிகாரம் குலதெய்வ வழிபாடு. குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். நம்ம குடும்பத்துல ஒண்ணு பெரியவர்கள் அனுமதி இல்லாம சில பேர் கல்யாணம் பண்ணிருப்பாங்க, இல்ல பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் இல்லாம கல்யாணம் பண்ணிருப்பாங்க, பெரியவர்களுடைய அருள் இல்லாம இருக்கும் வாழ்க்கையில. சில பேர் பெரியவர்களை பெற்றோர்களை எதிர்த்திருப்பாங்க. இது நம்ம பிள்ளைகளை பாதிக்கும். இன்னொன்னு, பெற்றவர்களுக்கு நம்மளுடைய பெற்றவர்களுக்கு இறந்து போயிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உரிய கர்ம காரியங்களை பண்ணாம இருப்பாங்க. அவங்க பண்ணணும். சரி, பெற்றவர்கள் இருக்காங்க அப்படின்னா பெற்றவர்களுடைய பெற்றவர்களுக்கு அந்த பெற்றவருக்கான கர்ம காரியம் பண்ணாம இருப்பார். அதாவது நம்ம அப்பா நம்ம தாத்தாவுக்கு கர்ம காரியம் சரியா பண்ணாம இருப்பார், அது நம்மளை பாதிக்கும். தாத்தா சொத்து தானே நம்ம வாங்குறோம்.
தாத்தா சொத்து நமக்கு சொந்தம் தானே. அப்ப தாத்தாவுக்கு சரியா கர்மா பண்ணல, தாத்தாவை எங்க அப்பா சரியா நடத்தல, என்னை பாதிக்கும். இப்ப பாயிண்ட் புரியுதா? ரொம்ப சிம்பிள், அவ்வளவுதான். இந்த இடத்துல என் குடும்பத்துல அஞ்சாம் இடத்துல அஞ்சுக்குரியவன், அதாவது ஐந்தாம் இடத்துல ஐந்துக்குரியவன் நிற்க, அவன் பாவனால் பார்க்கப்பட்ட பாவ பாவகிரகத்தால் பார்க்கப்பட, பாவகிரகம் வந்து அந்த இடத்துல சேர்ந்து நிற்க, இது நமக்கு ஆபத்து. அப்ப இதுக்கு சொல்யூஷன் இருக்கு, சொல்யூஷன்லாம் இல்லாமலாம் இல்லை. ஆனா இதற்கு மன உளைச்சல் இது மாதிரி இருந்தா முதல்ல மன உளைச்சல் தூக்கி எறிஞ்சிட்டு இதற்குரிய பரிகாரங்களை சரியா செய்யும் பொழுது, அதுவும் இறை வழிபாடு ஒண்ணுதான் பரிகாரம். இந்த இறைவனை வழிபாடு பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்க குடும்பத்துல நல்லது நடக்கும். இதற்கு நீங்க செய்ய வேண்டியது ரெண்டு இடங்கள் செல்லணும். ஒண்ணு திருபுவனம் அப்படின்னு சொல்லுவாங்க, கும்பகோணத்துக்கு பக்கத்துல திருபுவனம் சொல்லுவாங்க. அங்க திருபுவனத்துல சரபேஸ்வரர் ஆலயம் சென்று வழிபாடு பண்ணணும் ஒண்ணு. இரண்டாவது பழனிமலை சென்று முருகபெருமானை நடந்து சென்று வழிபாடு செய்யணும். கீழ் அடிவாரத்திலிருந்து மேல திரும்பி நடந்துதான் வரணும். நடந்து சென்று வழிபாடு செய்யணும் முருகபெருமானை. இதை நாம செஞ்சாகணும். இது இல்லாம குலதெய்வ வழிபாடு செய்யணும். உங்க ஜாதகத்தை மீண்டும், அப்படி ஒரு ஜாதகம் இருந்ததுன்னா அந்த ஜாதக நோட்டை மீண்டும் புதுப்பிக்க வேண்டும். இதுதான், வேற எதுவும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். சரிங்களா? கவலைப்படாதீங்க பெற்றோர்களே. உங்க பிள்ளைகள் இந்த பதிவை நீங்க பாக்குறீங்க, உங்க பிள்ளைகளுக்கு இது மாதிரி ஒரு சிரமம் இருந்தால் நான் சொன்ன பரிகாரங்களை மட்டும் செய்யுங்க. நிச்சயமா நல்ல மாற்றம் ஏற்படும், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.